அப்பவே வந்து பாகிஸ்தானுடைய நடவடிக்கைகளை வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் சார் இருந்தாரு. அதுக்காக எப்ப பார்த்தாலும் நம்ம பேச்சுவார்த்தை பண்ணக்கூடாது, அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிக்கணும்னு சொன்னார் சார். கர் குஸ்த மாறங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. உனக்காக நான் லவ் லெட்டர் எழுதணுமா, அதெல்லாம் பண்ண முடியாது, நீ என்னை அடிச்சேன்னா திருப்பி அடிப்பேன்னு அப்பவே சொன்னாருங்க சார். எப்ப அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. பாம்பே தாஜ் ஹோட்டல்ல நடந்ததுமே எல்லாத்துக்குமே அவங்கதான் காரணம். நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகளை பாருங்க சார். காங்கிரஸ் பீரியடுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒரு பீரியடுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தாலே நமக்கே தெரியுது. பாகிஸ்தானுடைய ஒரே நோக்கம் இந்தியாவை வந்து இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான். ஏற்கனவே அவங்க வந்து அதிகமான கடன் சுமையில இருக்கிறாங்க. இப்பயுமே போய் IMFல போய் 1.4 பில்லியன் என்னமோ கடன் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரத்தம், இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லி திமிரா பேசினாலும் இன்னைக்கு எதுவும் செய்ய முடியல. நம்ம இன்னைக்குமே பார்த்தோம்னா இந்தியர்களா தான் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே பிரதிபலிக்குது. ஆனா அங்க பார்த்தோம்னா வெக்கங்கெட்ட ஒரு நாடுன்னா அது பாகிஸ்தான் தான் சார். ஏன்னா மக்களை பத்தி கவலை இல்ல. சவுதி, துபாய் அந்த மன்னர்கள்லாம் சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ காஷ்மீரை பத்தி நீ பேசிட்டு இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு ஷெபாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் பிரதமரே வந்து அந்த நாட்டுல சொல்றாருங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சொல்கிறார், இனி பாகிஸ்தானுடன் வர்த்தகமும் கிடையாது, பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஒருவேளை பேசினால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நமது நாட்டின் உள்துறை அமைச்சர் amitsha சொல்கிறார், பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க, 11 வருடங்களாக ஆட்சி செய்வது பிரதமர் நரேந்திர modi அவர்கள் என்பதை பாகிஸ்தான் மறந்து விட்டார்கள். நம்ம நாட்டு அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு குண்டுகளால் பதிலடி தரப்படும் என்பதை பிரதமர் modi அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த india பாகிஸ்தான் இடையே நடந்த தாக்குதலுக்கு பின்பாக இப்போது மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுத்துட்டு இருக்காங்க ஜி?
சார், இப்ப modi அவர்கள் வந்து பிரதமர் ஆகுறதுக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு முன்னெடுப்புகளை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் எப்ப வந்து குஜராத்தினுடைய முதல்வராக ஆனாரோ அப்பவே வந்து பாகிஸ்தானுடைய நடவடிக்கைகளை வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் சார் இருந்தாரு. அப்ப சென்ட்ரல்ல வந்து காங்கிரஸ் இருந்தது. இவர் வந்து குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும் போதேவும் அவர் நிறைய இடத்துல வந்து பேட்டி கொடுக்கும் போது ஆப்கே அதாலத்துல எல்லாம் பேசும்போது அவர் சொல்றாரு, இவங்க வந்து நம்ம நாட்டு மக்களை வந்து இந்த அளவுக்கு வந்து பாடுபடுத்துறாங்க, பயங்கரவாதிகள் வந்து ரொம்ப வந்து நம்ம நாட்டை வந்து சீரழிக்கிறாங்க, இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்காக எப்ப பார்த்தாலும் நம்ம பேச்சுவார்த்தை பண்ணக்கூடாது, அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிக்கணும்னு சொன்னார் சார். கர் குஸ்த மாறங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. நீ என்னை வந்து அடிச்சேன்னா உன்ட்ட உட்காந்து நான் ஏன் சமரசம் பண்ணணும், உனக்காக நான் லவ் லெட்டர் எழுதணுமா, அதெல்லாம் பண்ண முடியாது, நீ என்னை அடிச்சேன்னா திருப்பி அடிப்பேன்னு அப்பவே சொன்னாருங்க சார். எப்ப அவர் குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும் போது. இன்னைக்கு பாரத பிரதமராக வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா உரி தாக்குதல் ஆகட்டும், புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், இதெல்லாமே வந்து ஒரு மைல்கல்னு தான் சொல்லணும். இதை வந்து நம்ம எதிர்பாராம நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து உயிரை இழந்தாலும் அதுக்கு வந்து பலி, அதாவது பழிக்கு பழி வாங்கின மாதிரி தாங்க சார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மும்பை குண்டுவெடிப்பாகட்டும், எத்தனை இது குஜராத் கலவரம் ஆகட்டும், எல்லாத்தினுடைய பின்னணியிலுமே வந்து பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கை இருந்தது. அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. பாம்பே தாஜ் ஹோட்டல்ல நடந்ததுமே எல்லாத்துக்குமே அவங்கதான் காரணம். இப்ப அதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, அவங்கள வந்து தேடி போய் பதிலுக்கு பதில் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த 11 வருஷத்துல நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகளை பாருங்க சார். காங்கிரஸ் பீரியடுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒரு பீரியடுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தாலே நமக்கே தெரியுது. முதல்ல இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதல், ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடந்தாலே என்ன செய்வாங்கன்னா, வாங்க உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லி பாகிஸ்தான் கூப்பிடும். இவங்களும் வெக்கமே இல்லாம அந்த காங்கிரஸ்காரங்களும் போய் உட்காந்து பேசுவாங்க சார். எத்தனை தடவை சார் உட்காந்து பேசுறது? ஒரு தடவை ரெண்டு தடவையா? அப்படியே ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பத்துல இருந்து 1947ல சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய ஒரே நோக்கம் இந்தியாவை வந்து இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான். ஒவ்வொரு தடவை தாக்குதல் நடக்கும் போதுமே இந்த காங்கிரஸ்காரங்க வெக்கமே இல்லாம அங்க போய் உட்காந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம் மக்களுக்கு வந்து என்ன நியாயம் கிடைச்சிச்சு? ஆனா இப்ப modi அவர்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா, ஒரு உயிருக்கு நாங்க 10 உயிரை எடுப்போம். எப்படி இப்படி இஸ்ரேலினுடைய மொசாட் எப்படி வேலை பார்க்குதோ அதுக்கு 1% கூட குறைவில்லாததான் நம்முடைய ராவுமேவும் சார். அதை நம்ம தைரியமா ஒரு கர்வமாவே சொல்லலாம். இப்ப அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அன்னோன் கன்மேன் வந்து பாகிஸ்தான்குள்ளேயே நுழைஞ்சு இதுவரைக்கும் 26 பேரை வந்து போட்டு தள்ளியிருக்காங்க சார். இன்னும் 4 பேர் தான் பாக்கி இருக்கிறாங்க. அது மசூத் அசாராக இருக்கலாம், மத்த அந்த ஹபீஸ் சையத் இவங்களாக கூட இருக்கலாம், இருக்கும். அதுதான் நம்மளும் நினைக்கிறோம். பட் இந்த அளவுக்கு பார்த்தோம்னா இப்படி அவங்க செய்யும் போது நம்ம மக்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாம ஒரு தைரியம் வருதுங்க சார். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எல்லாம் பார்த்தோம்னா 2 பெண்கள் தான் போய் 9 இடங்களை தாக்குதல் நடத்தி அழிச்சிட்டு வந்திருக்காங்க. பயங்கரவாத தாக்குதல் நடத்திட்டு நடந்த இடங்களவே ஃபுல்லா அழிச்சிட்டு வந்திருக்கிறாங்க சார். இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து கிடைக்கிற ஒரு பெருமையா தான் நான் பாக்குறேன். இப்ப modi அவர்கள் வந்ததுக்கு பிறகு எவ்வளவு மாற்றங்கள் பொருளாதாரத்துல. இப்ப பாருங்க சார், 4வது இடத்துக்கு வந்திருக்கோம். ஜப்பானை பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி வந்திருக்கிறோம். ஆனா அது 2014 வரும்போது 11வது இடத்துல இருந்தது, இன்னைக்கு 4வது இடத்துல. இப்ப அதைத்தான் வந்து நம்ம பார்த்து பெருமையா உலக நாடுகளே பேசிட்டு இருக்காங்க. வேர்ல்டு பேங்க் பேசியிருக்கு, ஐநா சபை இதை பத்தி பேசிருக்கீங்க சார். ஆபரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய பொருளாதார பாதிப்பெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சீரழிஞ்சு போய்தாங்க சார் இருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து அதிகமான கடன் சுமையில இருக்கிறாங்க. இப்பயுமே போய் IMFல போய் 1.4 பில்லியன் என்னமோ கடன் வாங்கியிருக்காங்க. அந்த வாங்கின கடனை வந்து அவங்க இன்னைக்கு சேதம் நம் நாட்டினுடைய இராணுவத்தின் கொடுத்த சேதங்களை வந்து சரிப்படுத்துறதுக்கு அந்த பணம் பத்தாதுன்னு சொல்றாங்க சார்.
இப்ப நூர் ஜஹான் சொல்லி ஒரு ஏர்போர்ட்டு, அதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே கிணறு மாதிரி அந்த ரன்வே அப்படியே அடிச்சு நொறுக்கியிருக்காங்க சார். நம்மளுடைய ராணுவம் போய் அப்படியே அவங்களுடைய ஏர்போர்ட்டு துறைமுகங்களை சரி பண்றதுக்கே அந்த பணங்கள் எல்லாம் பத்தாதுங்கிறாங்க. இப்ப அந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா சிந்து நதி தண்ணீரை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணோம். அப்ப பேனஜீர் பூட்டோனுடைய மகன் வந்து பிலாவல் பூட்டோ சொன்னாரு, சிந்து நதி ஓடாட்டினா ரத்தம் ஓடும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, india வந்து ஒரு சனாதனத்தை விரும்பும் நாடு, modi வந்து ஒரு சனாதனவாதி, இப்படி எங்களுக்கு வந்து நீங்க தண்ணி கொடுக்காம நிப்பாட்டலாமான்னு இறங்கி வந்து பேசுறாரு சார் இவர். இதுக்கு முன்னாடி ரத்தம், இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லி திமிரா பேசினாலும் இன்னைக்கு எதுவும் செய்ய முடியல. இப்ப அவரே இறங்கி வந்து இப்ப இந்துக்கள்லாம் வந்து மாடுகளை வந்து தெய்வமா நீங்க எல்லாம் கும்பிடுவீங்க, இப்போ நாங்கெல்லாம் என்ன செய்வோம், எங்களுக்கு வந்து தண்ணி கொடுங்க சனாதனிகளேன்னு சொல்லி அப்படி கெஞ்சுற லெவலுக்கு வந்து பிலாவல் பூட்டவே இறங்கி வந்திருக்காங்க சார். தண்ணீரை அடிச்சாச்சு, விவசாயம் பாதிக்கப்படுது அவங்களுக்கு. அவங்களுடைய பொருளாதாரம் வந்து எந்த ஒரு தண்ணினால பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கோதுமை, கரும்பு, பஞ்சு, காட்டன், இது எல்லாருடைய விவசாயம் வந்து மெயினா நடக்கிறது அந்த சிந்து ஏரியாவிலதான். இது ஃபுல்லா அடிச்சிட்டாங்க சார். இப்ப சிந்து மக்கள் என்ன சொல்றாங்க பார்த்தோம்னா, உங்களாலதான் எங்களுக்கு தண்ணி வரமாட்டேங்குது, நீ யாரோ நானாரோ, நாங்க பாகிஸ்தானியர்கள் இல்ல, நாங்க வந்து சிந்து மக்கள், சிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லி இப்ப அங்க வந்து உள்நாட்டு கலவரம் ஆயிருக்குங்க சார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பலூச்சிஸ்தான் அங்க வந்து போராட்டம் நடத்தி அதை தனி நாடுன்னு அறிவிச்சுட்டாங்க. இப்ப பாகிஸ்தான்னால ஒண்ணுமே செய்ய முடியல. இப்ப நம்ம நாட்டுல 28 மாநிலங்கள்ல யாராவது ஒருத்தவங்க தனி நாடு வேணும், தனி மாநிலத்தை வந்து எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, யாராவது இன்னைக்கு வரைக்கும் கலவரம் நமக்கு நடந்திருக்கா? நமக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன கான்ட்ராவர்சியல்ஸ் இருந்தாலுமே வந்து நம்ம இன்னைக்குமே பார்த்தோம்னா இந்தியர்களாதான் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே பிரதிபலிக்குது. ஆனா அங்க பார்த்தோம்னா 4 மாகாணமும் 40 டிஃப்ரெண்ட் வேவா தான் சார் இருக்கும். பலுச்சிஸ்தான்ல ஒரு மாதிரி இருக்கும், சிந்துல ஒரு மாதிரி இருக்கும், பஞ்சாப்ல ஒரு மாதிரி இருக்கும், ஹைதும் பக்துன்வா அந்த ஏரியாவில ஒரு மாதிரி இருக்கும். இப்ப பலுச்சிஸ்தான்ல தனி மேப்பு எல்லாமே கொண்டு வந்து அந்த மக்கள் எங்களை வந்து நீங்க பாகிஸ்தானியர்கள் சொல்லாதீங்க, நாங்க வந்து பலூச்சு மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க சார். சிந்துல உள்நாட்டு கலவரம், இவங்களால பாகிஸ்தானால என்ன செய்யணும்னே தெரியாத அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் போய்கிட்டு இருக்குங்க சார். இன்னைக்கு வாங்கின கடனை வந்து அந்த மக்களினுடைய சாப்பாட்டுக்கு இவங்க செலவு பண்ணாட்டினா இன்னொரு காஜாவா மாறிடும் சார். அந்த மக்களே பார்த்தோம்னா அந்த நாட்டு அரசை வந்து அவ்வளவு கேவலமா கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு இல்ல, தண்ணி வர மாட்டேங்குது, எதுக்காக நீ தேவையில்லாம போய் india கூட போய் ஹிந்துஸ்தான் கூட போய் நீ இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தி எங்களை எதுக்கு நீ சாகடிக்கிற அப்படிங்கிற அளவுக்குள்ள ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க வந்து தொடச்சு போட்டுட்டு அப்படியே ஒரு வெக்கங்கட்ட ஒரு வெக்கங்கட்ட ஒரு நாடுன்னா அது பாகிஸ்தான் தான் சார். ஏன்னா மக்களை பத்தி கவலை இல்லை. ஒரே தடவை தானே சார் நம்ம நாடும் அவங்களுக்கு பிரிஞ்சது. 1947ல india பாகிஸ்தான் பிரிஞ்சது. இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, நம் நாட்டினுடைய கல்வி எப்படி இருக்கு, நம் மக்களுடைய கல்வி தரம் பொருளாதாரம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு, நம்மளுடைய ஒரு ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கு, உலக நாடுகள் எல்லாமே இப்ப பாரத பிரதமரை வந்து விஸ்வகுருவாக பாத்துக்கிட்டு இருக்காங்க சார். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோன்னா ஒரு கடங்கார நாடு, ஒரு பேரஸ்டமால் கூட ரெடி பண்ண முடியாம ஒரு பக்கத்தவங்க 80% மெடிசின்ஸ் இந்தியாவில இருந்து போகுங்க சார். எந்த ஒரு சயின்ஸ் டெக்னாலஜியும் அவங்ககிட்ட இல்ல பாத்துக்கோங்க. இன்னைக்கு நம் நாட்டில் இருக்கும் இந்தியர்கள் உலகை ஆள்றாங்க சார். இன்னைக்கு IMFல லோன்ல போய் நிக்கும் போது அதனுடைய ஹெட்டே ஒரு இந்தியர் தாங்க சார். அதே மாதிரி பார்த்தோம்னா பெரிய பெரிய கம்பெனி ஆகட்டும், உலக அளவுல பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியர்கள் தான் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் நினைச்சே பார்க்க முடியாத இடங்கள்ல வந்து இந்தியர்கள் இருக்கிறாங்க சார். ஆனா அங்க போய் பார்த்தோம்னா எதுவுமே நம்ம சொல்லவே முடியாது பாத்துக்கோங்க. உன்னிட்ட என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்ல, கடங்காரன். இதே நவாஸ் ஷரீஃபே சொல்றாரு, நான் பக்கத்து நாடுகளுக்கு போய் நான் போன் போட்டோம்னா எங்க இவன் கடன் கேட்க போன் பண்றாரோன்னு நினைச்சிட்டு போன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து ஒரு பிரதமர் பேசுறாங்க சார். இப்ப அவங்க பொருளாதாரம் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு. மக்கள்கிட்ட வந்து ஒரு அதை என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்காங்க, ஒரு தைரியம் இல்லாம இருக்கிறாங்க சார் அவங்க. பட் இங்க வந்து நமக்கு ஆபரேஷன் சிந்தூர பதிலடி கொடுத்தாலுமே வந்து நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை எதுவுமே பாதிக்கப்படலைங்க சார். ஆனா இதே இது வந்து இன்னைக்கு இவ்வளவு தைரியமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதே ஒரு காங்கிரஸ் பீரியடா இருந்தாங்கன்னா இதை வந்து ஜஸ்ட் லைக் தட்னு போயிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக வேட்டு வெடிச்சு கொண்டாடி இருப்பாங்க சார். வடநாட்டு பக்கம்லாம் அவங்க எல்லாம் இப்ப இன்னைக்கு அடங்கி உடங்கி பயந்து உட்கார்ந்துருக்காங்க சார். இல்ல இதே இது காங்கிரஸ் டைம்ல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருந்தா இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வேட்டு போட்டு கொண்டாடி இருப்பானுங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி யாரு போஸ்ட் போட்டாலும் அடி நொறுக்கி அழுறாங்க சார். இப்ப போலீஸ் மட்டும் இல்ல சார், பொதுமக்களே வந்து இவன் தான் போஸ்ட் போட்டான்னு தெரிஞ்சா நடு ரோட்ல இழுத்து போட்டு அடி இஸ்லாமியர்கள் அடி வாங்குறாங்க. அதனாலதான் இப்ப அவங்க எல்லாமே வந்து அப்படி வாழை சுருட்டி உக்காந்துக்கிட்டு நாங்களும் ஹிந்துஸ்தானிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்துல வருதா இல்ல உண்மையிலேயே அவங்க வந்து திருந்திட்டாங்களான்னு தெரியலங்க சார். அந்த அளவுக்கு இப்ப இந்தியாவுல வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி நிறைய இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே வந்து வருத்தமும் படுறாங்க. பட் இந்த ஒரு சில தேவையில்லாத புல்லுருவிகள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கரெக்டா தாங்க சார் இருக்கு. அவங்களுடைய பொருளாதாரம் வந்து இப்ப ரொம்ப வீக்கா தாங்க சார் இருக்கு. பட் நம்ம வந்து இன்னைக்கு 4வது இடத்துல இருக்கோம். சேம் டைம் பாருங்க, மதம் மதம் சொல்லி போயிட்டு இன்னைக்கு எதுவுமே இல்லாம வெறும் ஆளாதான் சார் இன்னைக்கு பாகிஸ்தான் இருக்கு. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இஸ்லாமிய நாடுகள் அப்படிதாங்க சார் இருக்கு. இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப துருக்கியில வந்து நீ என்ன வாங்குறத நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாய்க்கிலேயே பேசுறாங்க கமெண்ட்ல எல்லாம். துருக்கிட்ட நம்ம வந்து பிலோ 30% தான் சார் நம்ம வந்து பெட்ரோல் கச்சா எண்ணெய் வாங்குறோம். மத்த 70% வந்து இது ரஷ்யாட்ட தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு வந்து பெரிய இழப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு தான் பெரிய இழப்பு. ஏன்னா நம் நாடு வந்து பையர்ஸ் அதிகமாக கொண்ட நாடு சார். எந்த நாடுமே இன்னைக்கு வந்து இந்தியாவை பகச்சுக்கிற பயப்படுறாங்க.
அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய டெக்னாலஜி ஆகட்டும், மேக் இன் india திட்டத்தின் மூலமாக ஒரு நல்ல பொருள்களை வந்து தரமான பொருட்கள் நியாயமான விலையில கொடுக்குறோம் சார். இப்ப சைனாட்ட இருந்து வாங்கின நிறைய டாய்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா உலக நாடுகள் மேக்சிமம் வந்து ஐரோப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார். ஐரோப்பால வந்து இது சைனாட்ட வாங்குறத வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்தியாட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இதுவே வந்து நமக்கு ஒரு நல்ல குரோத் தான். இப்ப நேத்து கூட பார்த்தோம்னா காந்தி நகர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பிரதமர் வந்து பேசுறாரு. அதாவது வந்து விநாயகரனுடைய கண்கள் வந்து சிறுசாக இருக்கு, இது வந்து நம்ம சைனான்னு பேரை வந்து மென்ஷன் பண்ணாம வெளிநாட்டுல இருந்து வர்ற இறக்குமதி பண்றோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு வருத்தப்பட்டு சொல்றாங்க. அப்பதான் நமக்கே தெரியுது, ஓ சைனாவில இருந்து வர்ற விநாயகர் சிலைகள் வந்து கண்கள் வந்து அதாவது ரொம்ப அளவுல சிறுசா இருக்கு, அப்படி இருக்க கூடாதுங்கிறது நமக்கு தெரியுதுங்க சார். அப்ப அதனால பாக்குறோம்னா இப்ப ஹிந்துஸ் வந்து வடநாட்டு பக்கம் இல்ல நம் நாட்டு பக்கமும் நம்ம சைடுமே வந்து ரொம்ப வந்து பூஜிக்கிறாங்க. பட் இது அடுத்து பார்க்கும்போது இதை கவனத்துல கொள்ளுவாங்கல்லங்க சார், இனிமேல் நம்ம வந்து இப்படி சைனா பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட்ல செட் ஆகும். இதனால வந்து நம்ம உள்நாட்டில் இருக்கும் அந்த கை வினைஞர்கள் சிலை செய்யும் சிற்பிகளுக்கு வந்து இன்னும் ஒரு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் சார். மேக்சிமம் வந்து நம்ம சீன பொருட்கள் வந்து வாங்குறத தவிர்க்கணுங்கிறத வந்து சிம்பாலிக்கா சொல்றாங்க பாருங்க சார். இப்ப இன்னொன்னு பார்த்தோம்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக இருக்கோம், நாங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. சைனா இன்னைக்கு வரைக்கும் பாருங்க சார், நமக்கு வந்து எதிராக ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் பேசல பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம india வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியமா படுது. இந்தியாவோட ஜெயிக்கணும்னு அதாவது பொருளாதாரத்துல மேல வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர மற்றபடி நம்மகிட்ட போர் செஞ்சு அவங்களுடைய பொருளாதாரத்தை வீக் ஆக்கணும் எப்பயுமே சைனா நினைக்காதுங்க சார். இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப உலக அளவுல ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி இஸ்லாமிய நாடுகளுக்கும் சரி இங்கிருந்து நம்மளுடைய எம்பிக்கெல்லாம் போய் பயங்கரவாதத்தினால நம்ம india வந்து எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு சொல்லி எம்பிக்கள் குழு போயிருக்காங்க சார். அதுக்கு பார்த்தோம்னா முக்கியமாக இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க சார். கனிமொழி அவர்கள்ட்ட ஆகட்டும், ஓவைசி அவர்கள்ட்ட ஆகட்டும், ஓவைசில இப்ப ரொம்ப மாறி india மேல ரொம்ப பற்று இருக்கிற மாதிரி நல்லா பேசுறாரு. அங்க போய் நம்ம india வந்து எந்த அளவுக்கு பயங்கரவாதத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய நாடுகளுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க சார். இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இல்ல நீங்க பண்றது கரெக்ட் தான், இனிமேல் வந்து தீவிரவாதம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி மாதிரி ஒரு மக்கா மதினா ஒரு புனித ஸ்தலம் இருக்கிற நாடேவும் இந்தியாவுக்கு வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணி ஆதரவாக பேசி ரொம்ப அதே மாதிரி UAE முக்கியமாக துபாய் அந்த நாட்டு மன்னர்கள் எல்லாமே வந்து ரொம்ப இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க சார். ஏற்கனவே காஷ்மீர் பிரச்சனை வந்து நவாஸ் ஷெரீப் கொண்டு போகும்போதேவும் சவுதி துபாய் அந்த மன்னர்கள்லாம் சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ காஷ்மீரை பத்தி நீ பேசிட்டு இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு இது ஷேபாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் பிரதமரே வந்து அந்த நாட்டுல சொல்றாருங்க சார். இனிமேல் வந்து நீ இதை தூக்கிட்டு வரக்கூடாது, இது வந்து உங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, இது வந்து அந்த அதாவது ஆக்குபைடு காஷ்மீருமேவும் இந்தியாவை சார்ந்ததுதான், நீ வந்து அவங்கள்ட்ட இருக்கும் காஷ்மீரை பத்தி நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி அமட்டினதாக அவரே ஒத்துக்கிட்டாங்க சார். இப்ப அப்படி பார்த்தோம்னா அரப் கண்ட்ரிஸ்மே வந்து தீவிரவாதம் வேண்டாம், அமைதியான இஸ்லாமா இருக்கட்டும்னு சொல்லி அவங்களுமே நினைச்சு அதுக்குண்டான எல்லா முன்னெடுப்புகளையும் அவங்களே எடுத்துட்டு போயிருக்காங்க சார். இப்ப நம்ம பாரத பிரதமர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாமே ஒரு நமக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்னு தாங்க சார் நான் நினைக்கிறேன். நானும் இல்ல, இந்திய மக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. இன்னும் வந்து ஆபரேஷன் சிந்தூர் வந்து பாஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. என்னைக்கு அவன் நம்மளை நோண்டுனாலும் இன்னும் அடிச்சு துவைச்சு தூக்கி போட்டு நல்லா மிதிக்கணும் தான் சார் எல்லாரும் நினைக்கிறோம். அதனால வந்து நம்ம எல்லாருமே நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்றதுக்கு நம்முடைய பாரத பிரதமரும் உள்துறை அமைச்சரும், குறிப்பாக வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களும் ஒரு தமிழராக இருந்து நம் நாட்டுக்காக வந்து இவ்வளவு தூரம் பண்றதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஆனா இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் பாருங்க, அவங்களை தூக்கி வச்சு கொண்டாட தெரியலங்க சார் இப்படி ஒரு ஆட்கள் எல்லாம். ஆனா தேவையில்லாம இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் நம்ம இந்திய மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உண்டான எல்லா வேலையும் தான் சார் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you sir. Jai Hind, Jai Bharat.